தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்தது. ஸோ ஓட்டு சதவீதத்துல பாஜக வந்து அதிக இடங்கள்ல வந்திருந்தாலும் உங்களால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியலையே.
இங்கேயும் அதே போலதான் மக்கள் வந்து ஒன்னும் ஒரு ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணுன்றது ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. ஒன்னும் இவங்க இந்த திராவிட மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரித்தாளும் சூழ்ச்சி, பாஜக ஏதோ மதவாத கட்சியாகவும் இவங்க மத்தவங்க எல்லாம் வந்து மதத்தை பத்தி எதுவுமே பேசாதவர்கள் போலவும் இவங்க நடந்துட்டு இருக்காங்க. ஒரு பெருவாரியான சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்து சமுதாயம், 80% வாக்குகளை கொண்டுள்ள இந்த இந்து சமுதாயத்தை தங்களுடைய ஒரு கார்ட்டூன் கூட பார்த்தோம். ஒரு குள்ளநரி ஏந்து நின்று கீழே இருக்க ஆட்டு மந்தைகளுக்கு நடுவுல ஒரு குள்ளநரி பேசுது, உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த தேர்தலிலே நாங்கள் கம்பளிகளை இலவசமாக கொடுப்போம்ட்டு. கீழே இருக்கிற ஆடெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா பரவாயில்ல நமக்கு ஒரு கம்பளி கொடுக்குறாங்கன்னு போயிடுச்சு. ஆனா அந்த ஆடுகள் யோசிக்கவே இல்லை, இந்த கம்பளி கொடுக்குறேன்னு சொன்னானே இந்த கம்பளி எங்கிருந்து எடுப்பான்னு தெரியல. ஏன்னா ஆடுகள் பல கொல்லப்பட்டால்தான் அந்த கம்பளிகள் கிடைக்கும் இல்லையா? இல்ல நம்மளுடைய உடம்புல இருக்கிற ரோமங்களை பீத்து இருந்தால்தான் நமக்கு அந்த கம்பளி கிடைக்கும்ன்ற மனநிலையே தெரியாம உங்களுக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் இலவச பேருந்து இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் தாலியா இருக்குது. ஒண்ணு வேணா கனிமொழியாக சகோதரி கனிமொழி சொன்னாங்க, இந்தியாவிலேயே விதவைகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழகம். நாங்க இன்னைக்கு மாறிடுச்சு அந்த நிலை இல்லையே. டாஸ்மார்க்கால சீரழிந்த குடும்பங்கள் எத்தனை எத்தனை இளைஞர்கள் இன்றைக்கு வந்து போதை வஸ்துக்களாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு மிகப்பெரிய போதை கும்பல் ஒன்று சிக்கியது. அதாவது அயலக அணியுடைய ஒரு செயலாளர், திமுகவுடைய அயலக அணியுடைய செயலாளர் 2500 கோடி ரூபாய்க்கான போதை வஸ்து வித்து சம்பாதித்திருக்கார். இந்த பணம் எந்த மாதிரியான வேலைகளுக்கு செயல்படும்?
இல்ல, நீங்க வந்து என்னதான் குற்றம் சாட்டியிருந்தாலும் மக்கள் இவர்களுக்கு தானே வாக்களித்திருக்கிறார்கள்.
நன்றி உள்ள ஜீவன் என்ன பண்ணுது, சாப்பாடு இல்லாம இருக்குதுன்னு ஒரு ஃபீலிங்ல இருக்க சொல்ல அதுக்கு ஒரு எங்கேயோ ஒரு எலும்பு கிடைக்குது. அந்த எலும்பை போட்டு நல்லா மெல்லு மெல்லுன்னு மெல்லணும்னு நினைச்சு மெல்லுது. அது அந்த காஞ்சி போன எலும்பு வாயில குத்தி ரத்தங்களை கசிய வைக்குது. அந்த ரத்தத்துடைய சுவையை திரும்ப இது சுவைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆஹா இந்த எலும்புல இருந்து தான் இந்த சுவை வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை ஒண்ணும் நல்லா கடிக்க கடிக்க தன்னுடைய வாய்களில் இருக்கக்கூடிய சதைகள் கிழிந்து ரத்தம் அதற்கு அதிகமாக உள்ள போயிட்டே இருக்கும். அப்ப இதுல என்ன மாதிரியான மனநிலையை நாம அதை ரெண்டுத்தையும் வச்சு பார்க்க முடியும்? இன்னைக்கு தமிழக மக்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடியவனை குடிக்க வச்சு, தன்னுடைய சகோதரியா இருக்கக்கூடியவங்களை குடிக்க வச்சு, தன்னுடைய உடன்பிறவா நண்பர்களை வந்து போதைகளுக்கு அடிமையாக்கி அதுல மூலமா வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நமக்கு செலவு பண்றாங்களேன்ற மனநிலையே இல்லாம நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிதான் நான் அதை பாக்குறேன். ஐயால இந்த வார்த்தை வந்து கடுமையாக இருந்தால் மன்னிச்சுங்க, அதனால சொல்றேன், இது நம்மளுடைய புரிதலுக்காக ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆகையால இது வந்து பொதுவா இன்னைக்கு ரெண்டாவது இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருந்தாங்க. மக்களையும் குறை சொல்ல முடியாது. மக்கள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா திமுக மட்டுமல்லாமல் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் முரண்பாடான கட்சி. காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எப்படி ஒட்டுதுன்னே எங்களுக்கு தெரியல, எப்படி இவங்க ஜீர்ணிச்சுக்கிறாங்கன்னே தெரியல. பல லட்சம் கணக்கான ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ் அப்படின்னு சொன்னது இந்த திமுக, அப்படின்னு சொன்னது இந்த கம்யூனிஸ்ட். ஆனா அவங்களோட முரண்பட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில வந்து இன்னைக்கு இவங்க எல்லாம் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் கடந்து போறாங்களா, மறந்து போறாங்களா, மக்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னு கூட சொல்ல முடியல.
மக்கள் அதை ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி முரண்பாடான கூட்டணி, பட்டியலினத்தை சேர்ந்த திருமாவளவன், இந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இத்தனை கட்சிகள், பத்தாக்குறைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கட்சி, இப்படி எல்லாம் சேர்ந்து போயிட்டு எல்லாருமா ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு மிகப்பெரிய மாயை உருவாக்கிட்டாங்க. ஆனா இதே போல நம்மளால அந்த கூட்டணிகளை அமைக்க முடியல. நாம எல்லாம் வந்து சுயமா நின்று இன்னைக்கு இந்த ஓட்டு வங்கிகளை கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் அதே போல ஒரு கூட்டணியை வலுவாக இணைந்து அமைத்திருந்தாங்கன்னாக்கா நன்றாக தான் இருந்திருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை உடைச்சுக்கிட்டு போனது யாரு? இதே அதிமுக தான். அதுக்கு பல்வேறான காரணங்கள். திமுக கூட இந்த அதிமுகக்குள்ள உட்கார்ந்துட்டு உடைச்சு விடுறாங்களா என்னன்னு தெரியல. இது அண்ணாமலையை பத்தி தவறா பேசக்கூடிய வார்த்தைகள் பிரயோகம் என்ன மாதிரியானலாம் பேசியிருக்காங்க. சி.வி. சண்முகம் பாஜகவுடைய தயவினால 5 ஆண்டு ஆட்சியை வந்து எடப்பாடி முழுமையா முடிச்சுட்டு எங்க எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்ன போல லக்கேஜ் நாம சுமந்த 5 ஆண்டுகள், இவர்கள் எங்களை லக்கேஜ்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் வந்து நாங்க எப்படி கூட்டணியில் அமைக்க முடியும்? அதனால அதிமுக தொண்டர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியில் அமரணும்னு நினைச்சா கூட இந்த மாதிரி அதிமுக தலைமையில இருக்கக்கூடிய தலைவர்கள் விரும்புவதில்லை. ஏன்னா அவங்களுக்கான சுயநலன், அவங்க கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பல லட்சம் கோடி ரூபாய்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதனால இங்க வந்து சண்டை போடுறது, அங்க வந்து கூட்டணி அமைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கொள்கை முரண்பாடான கூட்டணியை இந்த வாட்டி நாங்களும் அமைக்கிறதுக்கு விருப்பப்படல. தலைமை அண்ணாமலையினுடைய தலைமையில நாங்க அதை வந்து திறமையாக இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிருக்கோம். அடுத்த தேர்தலில் இதோட அதிகமாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஐயால வருகின்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.